அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு ரபுல் ஆலமீன் முதன் முதலாக ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களை படைக்கிறான். படைக்கப்பட்ட ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பமாக அல்லாஹுவின் அரிசிலே பதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வாசகம் லா இலாஹா இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா. இந்த கலிமா தான் அல்லாஹுவின் அரிசிலே பதிக்கப்பட்ட வாசகம். இதை பார்த்ததுமே ஆதம் அலைஹி வஸல்லம் அல்லாஹுவிடத்திலே விளக்கம் கேட்கிறார்கள். ரப்பே, என்னை நீதான் படைத்தாய், எனக்கும் எனக்கு பின்னால் வரக்கூடிய அனைவருக்குமே நீ மட்டுமே இறைவன், நீயே இலாஹ் என்பதை நான் புரிந்து கொண்டேன், நான் ஈமான் கொண்டேன். ஆனால் முஹம்மது ரசூலுல்லா என்று இருக்கிறதே, அவர்கள் யார்? எனக்கு முன்னால் எந்த மனிதரும் படைக்கப்படவில்லை, நானே முதல் மனிதன். ஆனால் முஹம்மது என்று நீ எழுதி வைத்திருக்கிறாயே, அவரின் சிறப்பு என்ன என்று கேட்டபொழுது அல்லாஹு ரபுல் ஆலமீன் விளக்கம் தருகிறான். ஆதமே, அவர் உன்னுடைய வம்சாவளியிலே வரக்கூடிய இறுதி நபி அவர்கள்தான், இறை தூதர், இறுதி தூதர் அவர்கள்தான். அவர்கள் இறுதியாக வந்தாலும் அனைத்து நபிமார்களுக்கும் ரசூல்மார்களுக்கும் அவர்கள்தான் தலைவர் என்று சொன்ன பொழுது ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தகைய பாக்கியம் பெற்ற முஹம்மதை நான் பார்க்க வேண்டும் ரப்பே என்று சொன்ன பொழுது அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லுவான், ஆதமே, உன்னுடைய இரண்டு கைகளின் பெருவிரலை சேர்த்து அந்த நெகத்திலே பாருங்கள், அவர்களை காணலாம் என்று சொன்ன பொழுது ஆதம் அலைஹி வஸல்லம் உடனடியாக தனது இரண்டு கைகளின் பெருவிரலை சேர்த்து அந்த நெகத்திலே பார்ப்பார்கள். அதிலே பூவதனம், பாக்கியம் நிறைந்த அந்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தின் அழகை பார்ப்பார்கள். பார்த்ததுமே முத்தமிட்டு, குர்ரத் ஐனி பிக யா ரசூலல்லாஹ், இறை தூதரே, இறுதி தூதரே, உங்களின் பரக்கத்தை கொண்டு என் கண்கள் குளிர்ச்சியாகட்டும் என்பதாக துவா செய்வார்கள்.